அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலிலே ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உருவானது இயலும் ஸ்ரீலங்கா கூட்டணி, 34 அரசியல் தரப்பினர் ரணிலுடன் புரிந்துணர்வு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பவர்கள் ஒன்றிணைந்து இயலும் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டனர் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். கட்சி தாவிய எம்பி மீது முறைப்பாடு. ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள ரிசாத் பதியுதீன் கட்சியின் SMM Musharraf எம்பிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்தில் பக்தர்கள் வழிபடுவதற்கு அனுமதி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாகையிலிருந்து காங்கேசனை வந்தடைந்தது சிவகங்கை படகு. நாமல் ஜனாதிபதியானால் ஜோன்ஸ்டன் பிரதமர் ஆவார். உதயங்க வீரதுங்க தகவல் என்கிறதான செய்தி கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கை இராணுவத்தினர் ஐவர் உக்ரைன் படையினரால் கைது. கொள்ளையர்களுடன் ஒருபோதும் டீல் இல்லை, எதிர்கட்சி தலைவர் சஜித். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எதற்காகவும் நாம் கொள்ளையர்களுடன் டீல் செய்ய மாட்டோம், இவ்வாறு கூறியுள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச. யாழ்ப்பாணத்தில் பிரசாரத்தை ஆரம்பிக்கின்றார் திலித் ஜெயவீர என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மைத்ரியின் ஆதரவை நிராகரித்தாராம் ரணில். இவை முற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் பதில் தலைவராக சோபிதா என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது உதயநிதிக்கு எதிராக வழக்குகளை வேறு மாநிலத்திற்கு மாற்ற முடியும், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவிப்பு. பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவரை தமிழகத்தின் முதல்வர் ஆக்குவோம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஆளுநர் ரவியின் தேநீர் விருந்தில் முதல்வர் அமைச்சர்கள் பங்கேற்பு. ஒன்றிய அரசுக்கு ஸ்டாலின் நன்றி என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். ரணிலுக்கு சிலிண்டர் கிடைத்தது இறைவனின் ஆசீர்வாதமாகும் கூறுகிறார் ஆசு மாரசிங்க. சமையல் எரிவாயு வரிசையை முடிவுக்கு கொண்டு வந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் தேர்தல் சின்னமாக கிடைத்திருப்பது இறைவனின் ஆசீர்வாதமாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகம் புதிய இடத்தில் திறந்து வைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மன்னார் பெண்ணின் மரணம் சுகாதார அமைச்சுக்கு கடிதம். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த பட்டதாரி பெண் மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் அந்த வைத்தியசாலையின் மருத்துவ ஆலோசகர்கள் குழுவினால் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
அதல பாதாளத்துக்கு இட்டு சென்றுள்ள நிலைமையே நாட்டில் காணப்படுகின்றது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. மக்கள் சிரமத்துக்குள்ளாகாமல் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை. மக்கள் சிரமத்துக்குள்ளாகாத வகையில் கடவுச்சீட்டுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்துக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகள் கடுமையாக்கப்படும், தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. தேர்தலில் பெண்களின் பிரதிநிதித்துவம் இல்லை, அமைச்சர் கீதா வருத்தம். ஜனாதிபதி தேர்தலில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் பெண்களின் பிரதிநிதித்துவம் வழங்கப்படாமை மிகவும் வருத்தமளிக்கும் விடயம் என சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் கீதா குமரசிங்க தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. படைப்பாளிகளுக்கு அரசால் அச்சுறுத்தல், தீபசெல்வன் சர்வதேச மன்னிப்பு சபைக்கு கடிதம். எம்பிக்களுக்கு மேலதிக துப்பாக்கியை வழங்குவதற்கான விண்ணப்பம் கோரல். அரியநேந்திரனுக்கு வாக்களிக்க வேண்டும், விக்னேஸ்வரன் கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரணிலுடன் இணைந்தார் அலிசாகிர் மௌலானா என்கிறதான ஒரு செய்தி. சைவ மக்கள் பெரும்பான்மையாக வாழும் மருதங்கேணி எல்லைகளை அபகரிக்க சதி, பிரதேச மக்கள் குற்றச்சாட்டு. வடமராட்சி கிழக்கின் நிர்வாக தலைமையிடமாக இருக்கும் வரலாற்று பாரம்பரியம் மிக்க மருதங்கேணி கிராமத்தின் எல்லைகளை ஆக்கிரமிக்கும் சதி முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு எதிராக மருதங்கேணி மக்களுக்கும் பொது அமைப்புகளுக்கும் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. புதுக்குடியிருப்பில் புலிகளின் புதையலை தேடி அகழ்வு பணி. இலங்கை மின்சார சபையில் உள்ளக சீரமைப்பு அவசியம், வலியுறுத்துகிறார் ஆண்ட்ரோ குமார. இலங்கை மின்சார சபையில் உள்ளக மறுசீரமைப்பு அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஆண்ட்ரோ குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இளைஞன் மரணத்துக்கு நீதி கோரி மல்லாவியில் நேற்று ஆர்ப்பாட்டம். இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி மல்லாவி பகுதியில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தகர் சங்கம் என்பன இணைந்து பாரிய அளவிலான கவனவீர்ப்பு போராட்டம் ஒன்றினை நேற்று வெள்ளிக்கிழமை காலை மேற்கொண்டுள்ளது. 26 வயது இளைஞன் சுட்டு படுகொலை திருகோணமலையில் பயங்கரம். திருகோணமலையில் வயல் காவலில் ஈடுபட்ட 26 வயது இளைஞன் T56 ரக துப்பாக்கியினால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்வி அதிகாரிகளுக்கு புதிய அடையாள அட்டை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தென்கிழக்கு பல்கலை கலைப்பீட பீடாதிபதியாக பாசில் மீள தெரிவு. விபுலானந்த அடிகளாரின் துறவர நூற்றாண்டு விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாடசாலையின் சுற்றுச்சூழலை அழகுபடுத்தும் திட்டம் ஆரம்பம். புதிய காத்தான்குடி வடக்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவு செம்பியன் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து 140 கோடி மக்கள் ஆழ்ந்த கவலை, செங்கோட்டையில் இந்திய பிரதமர் மோடி. அண்டை நாடான பங்களாதேஷில் குழப்பமான சூழல் நீடிக்கின்றது. அந்த நாட்டில் வசிக்கும் இந்துக்களின் பாதுகாப்பு குறித்து பாரதத்தின் 140 கோடி மக்களும் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். பங்களாதேஷில் விரைவில் அமைதி திரும்ப வேண்டும், இவ்வாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
பாலியல் வன்முறையின் பின் பெண் மருத்துவர் படுகொலை, ஆயிரக்கணக்கான பெண்கள் ஆர்ப்பாட்டம். கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான பெண்கள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். ஐரோப்பாவில் விரைவில் குரங்கம்மை பரவக்கூடும், உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. ரஷ்ய படையினரை மனிதாபிமான ரீதியில் நடத்தும் உக்ரைன் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஆசிய மைதான திரையில் இந்திய தேசிய கொடி. ரஷ்யாவுக்குள் உக்ரைனின் புதிய ராணுவ அலுவலகம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இஸ்ரேல் கமாஸ் சமரசம், அமெரிக்கா கட்டார் மும்மரம் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பிரசார நிதி எவ்வாறு கிடைத்ததென வேட்பாளர்கள் வெளியிட வேண்டும், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. தேர்தல் பிரசாரத்துக்கான நிதி எப்படி கிடைக்கின்றது என்பது உள்ளிட்ட விவரங்களை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் வெளியிட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. யூஸ்மாஸ் தேசிய மட்ட போட்டி 19 மாணவர்கள் மெரிட் சாதனை என்கிறதான ஒரு செய்தி. ஏனையின் வீதியில் விபத்து, பாதசாரி ஒருவர் பலி. மகாநாயக்க தேரரிடம் சஜித் மாசி பெற்றார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதைப்பொருள் குற்றம் 685 சந்தேக நபர்கள் கைது. நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணி நேரத்தில் போதைப்பொருள் சார்ந்து 685 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாணவி பாலியல் வன்கொடுமை, ஆசிரியரும் அதிபரும் கைதாகினர். தமிழில் யானையை சுட்டுக் கொன்ற போலீசார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. குளவி கொட்டி விவசாயி பலி. மலையக ரயில் தடம்புரல்வு என்கிறதான ஒரு செய்தி. போதைப் பொருட்களுடன் இரு சந்தேக நபர்கள் கைது. அத்தியாவசிய தேவைகள் தவிர்த்து கடவுச்சீட்டு பெறுவதை தவிர்க்குக. அத்தியாவசிய தேவை தவிர்த்து கடவுச்சீட்டுகளை பெறுவதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுப்பதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுப்பிட்டிய அறிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அக்டோபர் மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்த உள்ளதால் சில நாடுகள் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கோருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன பிரச்சினைக்கு கூட்டு தீர்வே தேவை, ஜீவன் தொண்டமான் கருத்து. தேசிய இன பிரச்சினைக்கு நிரந்தரமானதொரு அரசியல் தீர்வு காணப்பட வேண்டும் எனில் அது கூட்டு தீர்வாகவே அமைய வேண்டும் என இலங்கை கைத்தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். மின்சாரம் தாக்கியதில் இளைஞர் உயிரிழப்பு, ஓமந்தை பகுதியில் சம்பவம். கனடாவில் தமிழர் இனப்படுகொலை தூபி, தூதுவரை அழைத்து கடும் அதிருப்தி வெளியிட்டார் அமைச்சர் அலி சப்ரி. கனடாவின் பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவி அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டமைக்கு இலங்கை கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. கடலோர பாதுகாப்பு படையின் திறன்களை மேம்படுத்த புதிய கடல்சார் பயிற்சி நிலையம். இலங்கை கடலோர பாதுகாப்பு படையின் பயிற்சி திறன்களை மேம்படுத்துவதற்காக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங்கினால் கடல்சார் பயிற்சி நிலையம் கிரிந்தவில் இலங்கை கடலோர பாதுகாப்பு படையின் மேம்பட்ட பயிற்சி மையத்தில் நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் தமிழரசு நிலைப்பாட்டை அறிவிக்கும் கூறுகிறார் சுமந்திரன். எந்த ஒரு வேட்பாளரையும் ஆதரிக்க தீர்மானிக்கவில்லை கூறுகிறார் மைத்ரிபால சிறிசேன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க தாம் தீர்மானிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
எம்பாக்ஸ் பரவலை தடுக்கும் முறைமைகளை பலப்படுத்துக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்து. மியன்மார் முகாம்களில் உள்ள 34 இலங்கையர்கள். வவனியா மெனிக்பாமில் ஆயுதத்தால் தாக்குதல், சிறுவன் உட்பட 4 பேர் காயம். கைதியொருவர் தப்பியோட்டம் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே இன்றைய முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி, தேர்தல் செலவுகளை மீறினால் வேட்பாளரின் பதவி பறிபோகலாம், பெப்ரல் அமைப்பு எச்சரிக்கை. அதாவது வேட்பாளர்கள் வரையறையை மீறி செலவு செய்தால் பதவி பறிபோவதோடு, அதாவது பதவி பறிப்போவதோடு 3 வருடங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது என பெப்ரல் அமைப்பு எச்சரித்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. இது முக்கிய செய்தியாக இங்கே பிரதான செய்தியாக இடம்பிடித்திருக்கிறது. காங்கிரஸ் நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சபை வெற்றிகரமாக நேற்று ஆரம்பம், நாள்தோறும் கப்பல் சபை இயக்க ஏற்பாடு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து ஏழும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கை 34 கட்சிகள் கையெழுத்து என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் 27 அங்குல நீளமான வாக்குச்சீட்டு என்ற செய்தி. வயிற்றுக்குத்து யாழ் போதனாவில் இளம் குடும்பஸ்தர் மரணம். மின்சாரம் தாக்கியதில் இளைஞன் உயிரிழப்பு, வவுனியாவில் சம்பவம். வாழ்க்கை செலவுக்கு அமைய சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், இலங்கை மத்திய வங்கி. பிரச்சார நிதி எங்கிருந்து கிடைக்கின்றது, வேட்பாளர்கள் வெளியிட வேண்டும் என்கிற செய்தி. மோட்டார் சைக்கிளிலிருந்து தவறி விழுந்த பெண் மரணம், பண்டத்தரிப்பில் சம்பவம். தமிழ் வேட்பாளர் விவகாரம், தமிழ் கட்சி உறுதியான தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இலங்கைக்கு வரவுள்ள தேர்தல் கண்காணிப்பு குழு ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானம் என்கிற செய்தி. சீன தூதுவர் வடக்கிற்கு விஜயம், 34 வருடங்களின் பின் கிடைத்த அனுமதி, பொங்கல் பொங்கி வழிபாட்டில் ஈடுபட்ட நகுலேஸ்வர மக்கள் என்கிற செய்தி. வெற்றிக்காக அல்ல ஒற்றுமைக்காக போட்டியிடுகின்றேன் அரியநேந்திரன் என்கிற செய்தி. சிறிசேனாவுடன் கூட்டணியா மறுக்கின்றது ஐக்கிய மக்கள் செய்தி, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறவாறு ஒரு செய்தி. எவருக்கும் ஆதரவில்லை சிறிசேன என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரை இந்தியாவில் நடாத்த BCCI மறுப்பு என்கிற செய்தி. சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் முதலுதவி நிலையம் இடமாற்றம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் புதிய அலுவலகம் வவுனியாவில் திறப்பு என்கின்ற இன்னொரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக உட்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கின்றது.
ரணிலுடன் இணைந்தார் அலிசாஹிர் மௌலானா. IMF உடன்படிக்கையில் மாற்றம் செய்தால் விளைவு விபரீதமாகும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. கனடாவில் இனப்படுகொலை நினைவுத்தூபி அதிருப்தியை வெளியிட்ட அலி ஷப்ரி. கனடாவின் பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவுத்தூபி அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டமைக்கு இலங்கை கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. மின்சார சபையில் மறுசீரமைப்பு அவசியம் அனுரகுமார தெரிவிப்பு. இலங்கையில் இடம்பெறும் சீனி மோசடி மக்களுக்கு எச்சரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இது முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்திகள் காணப்படுகின்றன. விமலநாயக்க தேரை சந்தித்தார் அனுரகுமார என்கின்றவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதல், பிறந்த 2 நாட்களில் உயிரிழந்த இரட்டை பிள்ளைகள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதுவும் இங்கே முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கின்றது. அதாவது இஸ்ரேல் இராணுவம் காசாவின் மீது நடாத்திய தாக்குதலில் பிறந்த 4 நாட்களேயான இரட்டை குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ள அதிர்ச்சி செய்தி கேட்போர் நெஞ்சங்களை பதபதைக்க வைத்துள்ளதாக ஒரு செய்தி இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கிறது. வீட்டிற்கு ஒரு விமானம் உள்ள நாடு எது தெரியுமா என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் கமரோன் ஏர்பாக் என்ற சிறிய கிராமத்தில் அலுவலகத்துக்கு செல்ல ஒவ்வொரு வீட்டிலும் விமானத்தை வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தாய்லாந்தின் புதிய பிரதமராக ஷினவத்ரா தேர்வு என்கிறவாறு ஒரு செய்தி அமைந்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குரங்கம்மை நோயுடன் முதலாவது நபர் சுவீடனில் அடையாளம், சுவீடன் பொது சுகாதார அமைச்சர் அறிவிப்பு. முன்னேறும் உக்ரைன், கடும் நெருக்கடியில் ரஷ்யா. அதாவது ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அமைந்துள்ள சஜ்ஜா நகரை தனது படைகள் முழுமையாக கைப்பற்றியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளமையானது உக்ரைன் ரஷ்யா போரில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது என்கிறவாறு அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கொரோனா தொற்றுக்கு பின் எல்லைகளை திறக்கும் வடகொரியா என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தலதா மாளிகைக்கு சென்று ஆசி பெற்றார் சஜித், அனுராதபுரம் சென்று ஆசி பெற்றார் நாமல் போன்ற செய்திகளும், வண்ணை சாந்தியார்மடம் ஸ்ரீ கற்பவிநாயகர் கோயில் சங்காபிஷேகமும் மணவாளக்குல உற்சவமும் எதிர்வரும் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு சங்காபிஷேக கிரியைகளை தொடர்ந்து விசேட ஆராதனைகள் இடம்பெறும் என்கிற செய்தி, சமூக பாதுகாப்பு சபையின் தேசிய விருது வழங்கும் விழா என்கிற செய்தி, வடமாகாண சுதேச மருத்துவ திணைக்கள ஆணையராக சர்வானந்தன், காட்சிப்படுத்தப்பட்டுள்ள வாகன இலக்கத்தாளர்கள் தொடர்பான செய்தி, செட்டிக்குளத்தில் வாழ்வெட்டு 4 பேர் படுகாயம் போன்ற செய்திகளும், நாட்டின் பொருளாதார முன்னேற்றமே இலக்கு, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள பெரமுன உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. செல்வச்சந்நிதியானுக்கு நாளை தேர் என்கிற செய்தி. மாத்தளையில் விபத்து, பாதசாரி உயிர் இழப்பு. யுக்திய நடவடிக்கை 685 பேர் கைது. அனுராதபுரம் மின்னேரியாவில் ஆற்றில் விழுந்த பெண் உயிர் இழப்பு. கொலையாளிகளை நீதியின் முன்னிறுத்து மல்லாவியில் மக்கள் போராட்டம். அனுமதியின்றி கடத்தப்படும் மணல் மரங்கள் என்கிற ஒரு செய்தி. ஆயுதங்கள் புதையல் தடி மந்துவிலில் அகழ்வு பணி. சரியான தருணத்தில் கட்சியின் அறிவிப்பு வெளியாகும் சுமந்திரன் எம்பி. அதாவது சரியான நேரத்தில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை அறிவிப்போம் என பாராளுமன்ற உறுப்பினர் மே சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவைதான் இங்கே முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. அதேபோன்று செல்லத்துரை குமாரசாமி முதலாம் ஆண்டு நினைவேந்தலும் திருவுருவச் சிலை திறப்பும் அண்மையில் யாழ் உடுப்பிட்டியில் நடைபெற்றதாக ஒரு செய்தியும் காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. இவை முக்கிய செய்திகளாக வலம்புரியில் இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் உதயனுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பொது தேர்தலை நடத்தவும் தயார், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. புதிதாக தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்தால் இந்த வருடத்தில் பொது தேர்தலை நடத்தவும் நாம் தயாராக உள்ளோம் என்று இலங்கை தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்தார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். மைத்ரி நடுநிலை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளரையும் ஆதரிக்கும் முடிவை தான் இன்னமும் எடுக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அறிவித்துள்ளார். ரணிலுக்கு ஆதரவாக புதிய கூட்டு உதயம் என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் பரப்புரையின் நிதி மூலங்கள் எவை? இளைஞனின் படுகொலைக்கு நீதி கோரி மக்கள் ஆவேசம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மின்சாரம் தாக்கி இளைஞர் இறப்பு. புலிகளின் புதையல்களை தேடும் முயற்சி தோல்வி. முல்லைத்தீவில் விடுதலை புலிகளால் மறைத்து வைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் புதையலை தேடும் முயற்சி நேற்று தோல்வியில் முடிந்துள்ளன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள தனியார் காணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபனின் மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன என்கிறதான செய்தி தொடர்கின்றது. கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்தில் நீண்ட நாட்களின் பின் வழிபாடு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. காஷ்மீர் லடாக் போல் கச்சதீவு விவகாரமும் தமிழக ஆளுநர் ரவி அபத்த பேச்சு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. செட்டிக்குளத்தில் வாழ்வெட்டு 4 பேருக்கு படுகாயம். தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அனுரகுமாரவை இலக்கு வைத்து இணக்கப்பாட்டுக்கு பரப்புரை ரணில் சஜித் கூட்டணி. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அணியும் சஜித் பிரேமதாஸ் அணியும் அனுர தரப்பை இலக்கு வைத்து பரப்புரைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் உரிமை, நான் தலையிடவில்லை என மனோ எம்பி தெரிவிப்பு. தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தியதற்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கும் அவர்கள் சார்ந்துள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் பூரண உரிமை உண்டு. அவர்களின் முடிவுகளில் நான் தலையிடவில்லை. இவ்வாறு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். சுற்றுலாவிகளுக்கு சொகுசு பஸ் சேவை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஊதிய உயர்வு யோசனை அரசியல் நோக்கமில்லை, நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு பிரேரணையில் எவ்வித அரசியல் நோக்கமும் இல்லை. முடிந்தவரை மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணங்களை வழங்கவே அரசாங்கம் செயற்படுகின்றது. இவ்வாறு நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மாற்றத்துக்கு நாங்களே பொருத்தமானவர்கள், அனுரகுமார உறுதியாக தெரிவிப்பு. ஊழலற்ற மக்களாட்சி செப்டம்பர் 21 பின் மலரும், சஜித் தெரிவிப்பு. உணவுப் பொதிகள் வழங்கி வைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இணக்க அரசியல் பற்றி சிந்திக்க வேண்டுமாம், ரணிலிடம் ரூபாய் 40 கோடி பெற்ற சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தால் தமிழ் மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பு சரிவர பயன்படுத்த வேண்டும் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. பிரதான கட்சிகளின் பிரகடனம் இம்மாதம். ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரதான அரசியல் கட்சிகளின் தேர்தல் விஞ்ஞாபனம் இம்மாத இறுதிக்குள் முன்வைக்கப்பட உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ் மாவட்டத்தில் OMP விசாரணை நேற்று முன்னெடுப்பு. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தால் யாழ் மாவட்டத்தில் 3 பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் நேற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 7 நாடுகளுக்கு புதிய தூதுவர்கள் என்கிறதான ஒரு செய்தி மாற்றினார் ரணில். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ரணில் விக்ரமசிங்க UNP என்ற எக்ஸ் தள கணக்கை ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா என மாற்றியுள்ளார். துப்பாக்கி சூடு, ஒருவர் சாவு. தேர்தல் கண்காணிப்புக்கு விண்ணப்பிக்க கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் நடைபெறும் சட்டமீறல்களை அறிக்கையிடுவதற்காக பிரஜை அறிக்கை பிரிவொன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்புக்கான தன்னார்வ முன்னெடுப்பு வியூ அமைப்பு தெரிவித்துள்ளது. மருதங்கேணி ஆக்கிரமிப்பு சதி நடவடிக்கையை தடுக்கவும் வடக்கு ஆளுநருக்கு மக்கள் கோரிக்கை. மருதங்கேணி கிராமத்தின் நிலப்பகுதிகளை அபகரித்து தாளையடியாக அறிவிக்கும் சதி நடவடிக்கைகளை வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி PSM Charles, யாழ்ப்பாண மாவட்ட செயலர் ஆகியோர் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என மருதங்கேணி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்டத்துக்கான அலுவலகங்கள் திறந்து வைப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கலைப்பீடம் மாணவர் ஒன்றிய தேர்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மணல் அகழ்வு, டிப்பர் பறிமுதல், சாரதிக்கு மறியல். விழிப்புணர்வு சைக்கிள் ஓட்டம், சிறுதானிய உற்பத்தியை அதிகரிக்க வலியுறுத்தி கிளிநொச்சியிலிருந்து ஒலுமடு வரை துவிச்சக்கர வண்டியில் விழிப்புணர்வு போராட்டம், அதாவது பயணம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் மந்திரிமனையை பாதுகாக்க தமிழ் உணர்வுள்ளோர் கைகோருங்கள், அவைத் தலைவர் CVK அழைப்பு.
இடிந்து விழும் நிலையிலுள்ள நல்லூர் மந்திரிமனையை பேணி பாதுகாக்க தமிழ் தேசிய உணர்வுள்ள அனைவரும் கைகோர்க்க முன்வர வேண்டும் என்று வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் CVK Sivagnanam கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் போதனாவுக்கு 11 மில்லியன் பெறுமதியான மருந்து பொருட்கள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நுணாவிலில் கஞ்சாவுடன் ஒருவர் கைது. தலதா மாளிகையில் ரணில் வழிபாடு. ஜனாதிபதி தேர்தலுக்கான நியமன பத்திரம் தாக்கல் செய்த கையுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டி தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். நடமாடும் தொழில் வழிகாட்டல் USAID முன்னெடுப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஐநாவுக்கான இலங்கை பிரதிநிதிக்கு ஆசி நீதிமன்றம் தண்டம் விதிப்பு. ஐநாவுக்கான இலங்கையின் பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக ஆஸ்திரேலியாவுக்கான பிரதிநிதி தூதுவராக கடமையாற்றிய காலத்தில் தனது வீட்டு பணி பெண்ணுக்கு ஒழுங்காக சம்பளம் வழங்காத குற்றத்துக்காக 5,43,000 ஆஸ்திரேலிய டாலர் வழங்குமாறு ஆஸ்திரேலிய சமஷ்டி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பாரதி கலைமன்றத்தின் ஆண்டு நிறைவு நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நல்லூர் கந்தனின் மஞ்ச திருவிழா என்கிறதான ஒரு செய்தி. சங்கிலியன் பூங்காவில் தெய்வீக சுகானுபவம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் பக்கம் தாவினார் அலி சாகீர் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். லிட்ரோ சேவை விஸ்தரிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தி, சிங்கள வேட்பாளர்கள் எம்மை பகடக்காய்களாக்க திட்டம், தமிழ் பொது வேட்பாளரால் தென்னிலங்கை அச்சத்தில் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அழைத்து பேச அனைவரும் முயற்சி, எமது பலத்தை காட்டுவது மக்களிடமே உள்ளது, சுரேஷ் என்கிற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ள வேட்பாளர்களுக்கான பாதுகாப்பு உச்சத்தில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகளை வழங்க ஆலோசனை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வவுனியாவில் மின்சாரம் தாக்கிய இளைஞன் பலி, விடுதலை புலிகளின் தங்கம் தேடி அகழ்வு, தமிழரசுக் கட்சியும் பிளவுபடுகிறதா என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வடகிழக்கே செல்லும் சீன தூதுவர், ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள எம்பிக்கள் பலர் முட்டி மோதும் நிலை, நாகப்பட்டினம் காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தேர்தல் முடிவடைந்த பின்னர் ரணில் அப்பம் சுட அவரின் சின்னம் உதவும் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மல்லாவி இளைஞனின் கொலைக்கு நீதி கோரி பொதுமக்கள் கவனீர்ப்பு போராட்டம். வழக்கம்போல் சரியான நேரத்தில் அறிவிப்பும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சுமந்திரன். யாழ் கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்துக்கு செல்ல 30 வருடங்களின் பின் அனுமதி. கனடாவுக்கு இலங்கை நேற்று வரவேற்பு, இன்று கடும் எதிர்ப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி, இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் தீர்மானிக்குமா என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
மதுபானம் இல்லாத யுகத்தை உருவாக்குவோம், அரசியல் சூதாட்டம் முற்றாக நிறுத்தப்படும், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் உறுதி போன்ற செய்திகளும் இங்கே முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஒரு சிறிய இடைவெளி தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.